இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
மன்னா
இந்த ஏழாவது கந்திரவனத்திலே குடியிருக்கக்கூடிய பாண்டவரை தேடி இந்த அர்ஜுனனை தேடி வந்திருக்கிறாயே.
சரி
வந்ததான் போதாது என்று சொல்லியிருந்தா அபயம் அபயம் என்று சொல்கிறாயே, யாரால் அபயம்? என்ன அபயம்?
மன்னா, எமது அபயத்தை காப்பேன் என்று மன்னவராகிய நீங்கள் மனைவிக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுத்தார். சொல்றேன்டா புருஷன், சொல்றேங்க மாமா.
என்னது
மன்னா
கண்ணே, இதோ அபயம் என்று சொன்ன உடனே அபயத்தை காக்க வேண்டும் என்றால், சொல்ல வேண்டும் என்றால் சத்தியம் ஒன்று செய்யுங்கன்னு சொல்றேன். ஆகட்டும், அந்த ஹரிராம கண்ணன் மீது சாட்சியாக, என்னுடைய அண்ணார் தர்மன் மீது சாட்சியாக, உனக்கு எந்த ஆபத்தா இருந்தாலும் அதை காக்கிறேன் சத்தியம். என்ன ஆபத்து?
சாமி, அதாவது அரண்மனையிலே நான் இருக்கும் பொழுது அதுதான் எதிர்பார்த்தேன், மறந்து விட்டீர்களா
ஒருவேளை இப்படி இருக்குமோ?
அபயம்னு வந்திருக்குது இந்த கானகத்துல.
அபயம்னு வந்திருக்காளே, யாரா இருக்கும்?
எத்தனை
தசபூரா கன்யா தர்மகோடி தேவி துரியன் வந்தானோ? துரியன் வரலையா? கன்யா சுபத்ரா, அபயம் என்று வந்திருக்கிறாய்.
மன்னா?
ஒரு வேளை இப்படி இருக்குமா? ஏய், இதோ அஸ்னாபுரத்தை ஆண்டவர் கூடிய என்னுடைய பகையாளியாக விளங்கும் அந்த மாமன்னன் துரியன் அந்த நாட்டுக்கு வந்தானா? ஆனகந்தி நாட்டுக்கு வந்தானா?
துரியனும் வரவில்லை, யாரும் வரவில்லை மன்னா.
ஒரு வேளை இப்படி இருக்குமா?
எப்படி?
அப்படியேதான்.
பாராதாபாதாரியிலே யார் வந்தா? யாரு வந்தா?
ஐயா
ஒரு வேளை இப்படி இருக்கும். ஒருவேளை உனக்கு அப்படி ஆயிடுச்சா? பாராள் சகோதரிலே, பாவி அந்த துர்ச்சோதனாகப்பட்டவன் என் மனைவி பாஞ்சாலி என்று பாராமல் கூட மயிரை பிடித்து துரியனுடைய தொடையிலே அமர வைப்பதற்காக வேண்டி இழுத்து வந்தவன் பாவி. ஒருவேளை துர்ச்சோதனன் வந்தானா? வந்தானா?
சொல்ல மாட்டேன் போடா புருஷா.
என்னது? யாரு வந்தா?
ஐயா அண்ணா,
யாரு அண்ணன்? யார் அண்ணன்? யார் வந்தா? யார் வந்தா?
அண்ணா யாரும் வரவில்லை அண்ணா.
துர்ச்சோதனன் வந்தானா? அவனும் வரலையா?
நான் தான் உன்னை பார்க்கறதுக்கு வேலை பொழப்புலன்னு வந்துருக்குறேன்.
வேலை பொழப்பு
இல்லைங்க, வேலையாக தான் வந்தேன்.
அப்ப எதுக்குடி அவையன் வந்த? அப்ப எதுக்கு அவையன் வந்த? ஒருவேளை கர்ணன் வந்தானா?
மன்னா, துரியனும் வரவில்லை, துர்ச்சாதனும் வரவில்லை, அந்த தேசத்தை ஆண்டு வரக்கூடிய அந்த கர்ணனும் வரவில்லை. யார் வந்தா தெரியுமா?
யார் வந்தா?
பொறுமையா கேளுங்க. வலிச்சு
ஒருவேளை இப்படி இருக்குமா?
எப்படி
அவன் மேலதான் எனக்கு சந்தேகம்.
எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க இல்லையா?
யார் வந்தா? யாரு வந்திருந்தானா? ஒருவேளை அவன் தான் வந்திருப்பான். சொல்லு, யார் வந்தா? நிறுத்தப்பா. யாயா என்ன பேட் எடுத்துட்டு கிளம்பிட்டு நீ?
மன்னா சாமி
ஒருவேளை சின்ன தேசத்தை ஆண்டு வரக்கூடிய சைந்தவன் வந்தானா?
அவனு வரலைங்க.
என்னது? யாரு வந்தா? நீ படுத்துக்கிட்ட. ஏய் எந்திரி போ.
ஐயோ
யார் வந்தா?
மன்னா, யாரும் வரவில்லை மன்னா. நான் வந்து விவரத்தை சொல்றேன், கேட்டா புருஷா.
இல்ல வந்தாங்கன்னா யாரு எப்படி வந்திருப்பா?
யார் தெரியுமா?
யாரு?
அதாவது
சொல்றி.
அதாவது ஆகாய கந்தருடைய மனைவிமார்கள் 27 பேர்கள்.
27 பேர், 7 பேர்களா?
ஆமா, 27 மனைவிமார்கள் ஆகாய கந்தர்வனுக்கு.
சரி, ஆகாய கந்தர்வனுக்கு.
ஆமா, எதனால 27 மனைவிமார்கள்?
சரி,
அவனுக்கு குழந்தையே இல்லையாமா.
ஏண்டியா அவனுக்கு குழந்தை இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? இல்லை என்ன போய் குழந்தை கொடுக்க சொல்றியாடி? குழந்தை கொடுக்க சொல்றியா?
அப்படி ஒரு ஆசை வேற உங்களுக்கு இருக்குதா?
அப்புறம் ஏற்கனவே அபிமன்யு இருக்கணும் போதாதா?
காலையில் காலையில் சோறாக்க மாட்டேன்.
ஆ
மன்னா, 27 மனைவிமாருக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால மன்னவரும் 27 பெண்களும் எங்கு சென்றார்கள்?
ஆ ஆ ஆ எங்கு சென்றார்?
தேவலோகம் சென்றார்கள் பிள்ளை வரத்திற்காக.
சரி,
அப்படி பிள்ளை வரத்திற்காக அதாவது ரதத்திலே போகும் பொழுது மன்னவராகப்பட்டவருக்கு மயக்கம் ஏற்பட்டது,
யாரு? கந்தர்வனுக்கு மயக்கம் ஏற்பட்டு விட்டது, தண்ணீர் தாகம்.
தண்ணீர் தாகம் ஏற்பட்டது. அம்மா, பச்சை தண்ணீர் தாகம் பல்லுணர்ந்து போகுதே, நல்ல தண்ணீர் தாகம் எனக்கு நான் உணர்ந்து போகுதே தேவிமார்களா என்று மனைவிமார்களுக்கு எடுத்து சொல்ல
சரி, எடுத்து சொல்ல அவர் என்ன செய்தார்?
மனைவிமார்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? மன்னா, இதோ வெத்தலை பாக்கு. இந்த வெத்தலை பாக்கத்தில் அதாவது சாப்பிட்டா உமிழ் நீரானது எச்சில் உமிழ் நீராது சுருக்கும், அதை விழுங்கினால் தண்ணீர் தாக தீரும், மீண்டும் மதத்தை செலுத்தலாம் தேவலோகத்திற்கு என்று மனைவிமார்கள் சொல்ல அந்த வெத்தலை தாமத்தையும் அவர் போட்டாரு.
அப்படி என்று சொல்ல, சரிடியா, அவன் வெத்தலை தாம்பரத்தை போட்டான்னா என்ன பண்ணா எனக்கு என்ன? உனக்கு வந்த அபயம் நாடி?
இருக்கட்டும் இருக்கட்டும், சரி பண்ணிக்குவோம்.
உனக்கு வந்த அபயம் என்ன
எதில் விட்ட அதனால
சொல்லு?
மீண்டும் மயக்கம் ஏற்பட்டது மன்னவருக்கு.
வெத்தலை தாம்பரத்தை போட்ட உடனே, வெத்தலை தாம்பரத்தை போட்ட உடனே வாங்க, வெத்தலை தாம்பரத்தை போட்ட உடனே தண்ணீர் தாகம் தீர்ந்து தெய்வலோகம் மறுமுறை புறப்பட்டு சென்றார்.
ஆமா, மயக்கம் ஏற்பட்டது.
மறுமுறை ஐயோ,
எதனால தெரியுமா? அதாவது தேவிமார்களா மீண்டும் மயக்கம் வருகிறது என்று மனைவி மரத்தை எடுத்து சொல்ல, சாமி வெத்தலை பாக்கத்துல ஏதாவது சுண்ணா, அதாவது சொத்து பாக்கு இருக்கும், சொத்து பாக்கு இருந்தா சொக்கேறி மயக்கம் வரும், அதை கீழே துப்பிட்டு வாங்க, நம்ம மீண்டும் நடத்தி விட்டு முதல்ல குழந்தை வர வாங்கலாம்னு சொல்லிட்டு தேவலோகம் போனாங்க.
சரி, சரி,
மேல இருந்து துப்புனா எங்கெங்க விழுகும்?
ஏண்டி மேல யா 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 மேல இருந்து எச்சி துப்புனா எங்க போய் விழுவோம்? சொல்லு, நீ சொல்லு. கீழே தானே விழுவோம். இவன் என்ன கேள்வி கேட்கற? மேல இருந்து துப்புனா எங்கடி விழுவோம்?
அதாவது மேலே இருந்து துப்பிய எச்சில் தாமலம் எங்க அண்ணன் கோபால கண்ணன் கோவிந்த பாண்டவரின் நன்மைக்காகவும் உலக மக்களின் நன்மையை வேண்டி அதாவது நதிக்கரை ஓரமாக அமர்ந்து சிவனை கோரி சிவன் பூஜை செய்து கொண்டிருக்கும் வேளையிலே அந்த ஆகாய கந்தர்வன் துப்பிய எச்சில் தாம்பரம் அவரின் கரங்களிலே விழுந்தது.
ம் ம் என்ன பரந்தாமனுடைய கரங்களிலே எச்சில் தமிழமானது விழுந்து விட்டதா? சரி, சும்மா விட்டாரா என் மாமன்?
சும்மா விடுவாரா? அவர் யாரு? எங்க அண்ணனாச்சே.
சரி, என்ன செய்தார்?
மல்லியண்ணாச்சே, எங்க அண்ணனாச்சே. அதனால என்ன செய்தார்? அவரிடத்தில் இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரமாகப்பட்டது. அவன் சிரத்தை கொய்து வர வேண்டும் என்று சுதர்சன சக்கரத்தை அனுப்பிவிட்டார் எமது அண்ணா.
சரி, சுதர்சன சக்கரத்தை அனுப்பி விட்டார்.
ஆமா,
சரி, உனக்கு வந்த ஆபத்து என்ன அதை சொல்லு.
அதுல இருந்து தாங்க வருது. சரி சரி சரி, நான் சொல்றேன். எதுவாக இருந்தாலும் வாயில் பேசுங்க.
சொல்லு.
அதாவது அவரின் உயிரை அவருடைய கணவருடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று அவர் மனைவிமார்கள் 27 பேர்களுமே மூடி முக்காடு இட்டு தந்திரமாக என்னிடத்திலே அவர் கணவர் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று அதாவது கையில் சத்தியம் வாங்கி விட்டார்கள்.
நீயும் சத்தியம் பண்ணிட்ட.
நான் தெரியாம
சத்தியம் பண்ணிட்டல, போய் சத்தியத்தை காப்பாத்து போ. இங்க எதுக்கு வந்த?
என்ன அவங்களுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வருது.
ஏன்?
அவங்களுக்கு நான் சத்தியம் பண்ணிட்டேன். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு பண்ணீங்களா சத்தியம்?
ஆமா, எதுக்கு
அது எதுக்குன்னு கேளுங்க. கேட்டா புதுசா? சரி சரி.
எதுக்கு?
எப்படி தெரியுமா? அந்த சத்தியத்தை நீங்க காப்பாத்தணும், நான் அதாவது அவருடைய உயிரை காப்பாற்ற வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அதுக்கு தான் நான் உங்ககிட்ட சத்தியம் வாங்கினேன்.
ஓ, அதனால அவங்க செய்த சத்தியத்துக்காக இங்க வந்த. உன்னிடத்துல ஒரு சத்தியம் செய்து விட்டேன், இந்த சத்தியத்தை நீங்க தான் காப்பாத்தணும் அப்படிங்கிற.
ஆமா ஆமா, நீங்க காப்பாத்தி வைங்க, நான் வீட்டுல போய் சோறு குழம்பு ஆக்கணும்.
தங்கா இங்க வா. இதோ ஹரிராம கண்ணனை பகைத்து இந்த அகிலத்தில் யாருமே வாழ முடியாது. மாயனை பகைத்து இந்த மண்ணுலகில் யாரும் வாழ முடியாது.
வாழ முடியாது.
அதனால உன்னுடைய அண்ணனுக்கு நீ என்றால் மிகவும் பிரியம்.
ஆமா, இப்படி யாசமா கோசகாயா
அதனால நீ என்ன பண்றன்னா நேரடியாக உன்னுடைய அண்ணனை தேடி போற. உன்னுடைய அண்ணனை தேடி போய் நடந்ததெல்லாம் சொல்லி சக்கரத்தை திருப்பி நீ சொன்னா கண்டிப்பா கண்ணன் கேட்பான். அப்படி கேட்கவில்லை என்றால் என்னிடம் வா, பிறகு நான் பார்த்துக் கொள்கிறேன்.
மன்னா, நான் போய் கேட்டால் என் அண்ணன் சம்மதிப்பாரா? அந்த சக்கரத்தை மீண்டும் தன் கைக்கு வரும்படி செய்வாரா?
கண்டிப்பாக தங்கைக்காக வேண்டிய ஆனவந்தியமான நகரத்தையே சீதனமாக தந்தவர் அப்பேற்பட்ட கண்ணனாகப்பட்டவர் இந்த சக்கரத்தை திருப்ப மாட்டாரா?
ஆமா, உண்மைதான் மன்னா.
அதனால சீக்கிரமா போய் வா, கால நேரம் அதிகமாக இருத்தி கொண்டே இருக்கிறது.
நீங்க கவலைப்படாதீங்க, எங்க அண்ணன் கிட்ட நான் போயிட்டு வரேன்.
போய் வா, போய் வா.
எங்க அண்ணன் அட்ரஸே காணுமே.
இங்க வாடா அண்ணா.
சொல்லுங்க ராணியம்மா.
என் மன்னவர் சந்தித்து பத்தியா, அதுக்குதான் புருஷன் வேணுங்கிறது.
சரி.
என் மன்னவர் சொன்னது சரிதான். எனக்காக ஆனகுந்திமா நகரத்தையே அன்பாக தந்தார்.
சரி.
சீதனமா கொடுத்தவர் எங்க அண்ணன் கோபால கண்ணன். தம்மா துண்டு சக்கரத்தை எனக்காக திருப்ப மாட்டாரா?
சரி.
அவர்கிட்ட போறோம், பேசுறோம், சக்கரத்தை திருப்புறோம், செய்து சத்தியத்தை காப்பாத்துறோம்.
சரி, காப்பாத்துறோம்.
பலம்.
சரி சொல்லுங்க.
என்னது?
இவர் எங்கப்பா பிடிச்சிங்க?
அங்கதான் கஞ்சமலையில.
அதனால எங்க அண்ணன் அறியாம கண்ணன் தேடி பணா தக்க ஆலோசனை கிடைக்கும். நினைச்சதை நிறைவேற்றலாம். வா அண்ணன் கிட்ட போறோம்.
போலாம் வாங்க.
பச்சை மலை போல் மேனி, பச்சை வாய் மலை போல் மேனி, பவளவாய் கமல சங்கன்
ஆமா.
அச்சுத மலரே ஆயர்வே தான் குளிர்ந்தே நிச்சுமே நான் பெருகி நலகுரலானேன் என் அண்ணா.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.